அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்ம கிட்ட வந்து இந்த ஒரு உணர்வு வந்து எப்பவுமே இருக்கும். அதாவது சம்டைம்ஸ் நமக்குள்ள ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து இது நடக்குமா, அது நடக்குமா, நம்ம வந்து நல்லா படிப்போமா, இல்லை நமக்கு நல்ல வேலை கிடைக்குமா, இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு அதாவது வந்து என்ன சொல்றது கல்யாணம் ஆகுமா, இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா? ஸோ நடக்குமா நடக்குமா நடக்குமான்றது நம்ம ஆழ் மனசுக்குள்ள வந்து நம்ம ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணிட்டே இருப்போம் இல்லையா? அப்போ நமக்குள்ள ஒரு சின்ன பயம் வந்து வந்துடும். நடக்குமா அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு சின்ன பயம் வந்துருது இல்லையா? அது வந்து நார்மல் தான். பட் என்ன அப்படின்னா நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவலை வந்து அதிகப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து சரியாயிடும். ஸோ நடக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்பணும். சின்ன வயசுல இருந்தே நமக்கு வந்து பயம், இப்ப நம்ம பேசுறதே அதை பத்தி தான். பயம் அப்படிங்கிறது நம்ம சின்ன பிள்ளையில வந்து பயங்காட்டி வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. இருட்டுனாலே பயம்தான். இப்ப வரைக்குமே வந்து ஒரு ரூம்ல வந்து லைட் இல்லைன்னா அங்க போறதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு இல்லையா? அங்க வந்து பேய் இருக்கும், இல்ல பூதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சின்ன குழந்தையில சொன்னது அப்படியே நம்ம மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. அந்த மாதிரி வேண்டாம். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இப்ப வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக காட்டக்கூடிய அந்த பயம் வந்து அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனசுல வந்து அது பதிஞ்சிரும் இல்லையா? சோ எப்பவுமே குழந்தைங்களை தைரியமா வளர்க்கணும். அதான் அஞ்சுதல் அஞ்சாமை பேதைமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அதான் எதுக்கு பயப்படணும், அதுக்குதான் பயப்படணும். எல்லாத்துக்கும் பயந்துகிட்டு இருக்க கூடாது. ஏன்னா இந்த சொசைட்டில வந்து நம்ம தைரியமா இருக்கணும், தைரியமா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து சரியா பண்ணும்போது நம்ம எதுக்கு பயப்படணும்? ஏதாவது ஒரு பொருளை வந்து மத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறோம், இல்ல மத்தவங்களுக்கு தெரியாம ஏதாவது அபகரிச்சிட்டோம், இல்ல மத்தவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இடைஞ்சல் கொடுத்துட்டோம்னா பின்னாடி அதோட பின் விளைவுகள் அப்படிங்கிறது அது வந்து கஷ்டமா இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நம்ம வந்து பயப்படணும். நம்ம தேவையில்லாம எதுக்கு நம்ம பயப்படணும்? நம்ம ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியே ஐயோ எப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இவங்க இதை நினைப்பாங்களோ, ஏன் தேவையில்லாத இந்த பயத்தை முதல்ல தூக்கி எறியணும். பயம் வந்து எப்ப நம்ம மனசுக்குள்ள வருமோ அப்ப கான்பிடென்ட் லெவல் கண்டிப்பா வந்து குறைஞ்சிரும். ஸோ அந்த பயம் பயம் அப்படிங்கிறது வந்து இருக்கவே கூடாது நமக்குள்ள. எப்பவுமே தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் நம்ம குழந்தைங்களை வந்து வளர்க்கணும். அதுதான் அவங்கள வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு போகும். ஏன்னா பெரியவங்க கிட்ட ஒரு மரியாதை கலந்த பயம் இருந்துச்சுல்ல நமக்கு முன்னாடி காலங்கள் எல்லாம். ஆனா இப்ப வந்து எல்லாரும் படிச்சு வேலைக்கு போய் அவங்களே பெரிய ஆள் ஆயிடுறாங்க. அப்புறம் வந்து பெரியவங்க கிட்ட எதையும் ரொம்ப டிஸ்கஸ் பண்றது இல்ல. அவங்க கிட்ட வந்து ஒரு மரியாதை கலந்த அந்த பயம் வந்து இல்லை. சோ என்ன பண்ணுவாங்க அவங்க வந்து இளங்கன்று பயமறியாதுன்ற மாதிரி அது சின்ன வயசுல ஒரு ஸ்டேஜ்ல உள்ளவங்களும் பயமறியாம எல்லா விஷயங்களையும் வந்து பண்ணிடுறாங்க இல்லையா? அதோட பின் விளைவுகள் யோசிக்காம அதுக்கப்புறம் யோசிச்சு ஐயோ இப்படி பண்ணிருக்க வேண்டாமோ, இதை இவங்க கிட்ட கேட்டிருக்கலாமோ, நம்ம வீட்டுல டிஸ்கஸ் பண்ணிருக்கலாமோ நினைச்சு பிரயோஜனம் இல்லை. சோ இந்த செயலை தயவு செய்து இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து பண்ணிடாதீங்க. கூடுமான வரைக்கும் உங்களுக்கு வந்து முடிவெடுக்க முடியலன்னா வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட கேட்டு முடிவெடுங்க. ஒரு அதுக்கப்புறம் நீங்க பயந்து பிரயோஜனம் கிடையாது. சோ இது வந்து குழந்தைங்களை தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் நம்ம வளர்க்கணும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லி வளர்க்கறது ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இது நம்மளுடைய ALLISWELL channel. நன்றி.